Team good morning all. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா பழனி முருகனை பார்க்குறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். மணி இப்போ என்ன ஆகுதுன்னா, மணி என்ன ஆகுது, மூணு மணி ஆகுது. வாங்க போகலாம். இங்கே வந்துட்டு குளிக்கிற இடம் இருக்குது. ஸோ குளிச்சுட்டு நம்ம அப்படியே மலையேற கிளம்பலாம். வாங்க. நான் இப்போ தான் குளிக்க போகிறேன். என்னை விட்டுட்டு இவங்க எல்லாம் போகிறாங்க. ஏன்னா எங்களுக்கு முன்னாடியே எழுந்துச்சி கிளம்பிட்டாங்க. நாங்களே மூன்றரைனா இவங்க பார்த்துங்க இப்போ எப்போ கிளம்பியிருப்பாங்கன்னு.
A few moments later.
நம்ம அப்படியே குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. இப்போ வந்துட்டு மலை ஏறலாம். ஆனால் கூட்டம் அதிகமாக இருக்குன்னாங்க. செல்லு அலௌடா இல்லை என்னன்னா தெரில. முடிஞ்சால் எடுக்கிறேன், இல்லைன்னா பார்த்துட்டு வந்து என்ன பார்த்தேன் எப்படி பார்த்தேங்கிறத சொல்கிறேன். ஓகேவா, வாங்க போகலாம். இந்த தடவை எப்போவுமே இல்லாத அளவுக்கு இந்த தடவை ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. பட் கூட்டமாக இருந்துச்சுங்கிறத விட ரொம்ப நேரம் ஒரு ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சு நிப்பாட்டி வச்சு தான் விட்டாங்க. வருஷம் வருஷமே இதே மாதிரி பேட்ச் பேட்சாக தான் விடுவாங்க. பட் ஆனால் இந்த தடவை அந்த பேட்ச் பேட்சாக விடுறது ரொம்ப நேரம் பிடிச்சி நிப்பாட்டி வச்ச மாதிரி இருந்துச்சு. நாங்களே கால் வலிக்குதுன்னு உட்காந்துட்டோம். அப்போ பெரியவங்க சின்ன பசங்கள்லாம் எப்படி இருந்திருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. இந்த வருஷம் மாதிரி எந்த வருஷமே நாங்கள் போய் வரிசையில் நின்னதே கிடையாது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மணிக்கு நாங்கள் போனோம்னா ஒரு பத்து மணிக்கெல்லாம் சாமியை பார்த்துட்டு இறங்கிடுவோம். ஆனால் இந்த தடவை அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நினச்சி நாங்கள் வந்துட்டு ஒம்போதரை பத்து மணிக்கு தான் நாங்கள் படி முதல் படியே ஏறவே ஆரம்பித்தோம். இவ்வளோ தூரம் நடந்துட்டு அங்கே கொஞ்சம் உட்கார்றதுக்கு கீழே இடம் கொடுத்தா கூட தேவலாம். ஆனால் இடமே கொடுக்காம நிற்கவே வச்சுருந்தாங்க. டீம் இன்னை வரைக்குமே நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாக நான் பழனி வந்துட்டு இருக்கேன். ஆனால் இன்னை வரைக்கும் நான் ஒரு நாலு நாலரை மணிக்கு நம்ம வந்தோம்னா ஒரு ஏழு எட்டு ஒம்பது மணிக்குள்ளே சாமியை பார்த்துட்டு கீழே இறங்கிடுவோம். ஆனால் இந்த வாட்டி என்ன ஆச்சுன்னா, மணி இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரே நிமிஷம், மணி இப்போ வந்துட்டு ஒம்பது இருபது ஆகுது. இன்னும் ஆனால் சாமி நாங்கள் பார்க்கல. இப்போ தான் மொதல் படியே ஏற ஆரம்பிக்க போகிறோம். அவ்வளோ கூட்டம் அந்த வாட்டி, சரியான ரோடு. டீம் நம்ம ஃபைனலி முருகனை தரிசிச்சாச்சு. சூப்பராக தரிசிச்சோம். நல்லா ஒரு பாசிட்டிவ் வைப்ஸோட ஜாலியாக இருந்துச்சு. ஸோ இந்த பழனி சீரிஸ் இதோட முடியுது. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த அளவுக்கு நாங்கள் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரொம்ப நேரம் கியூ, எட்டு மணிக்கு நாங்கள் சாமி பார்த்துட்டு இறங்கிடுவோம். இந்த வாட்டி என்னன்னா ரொம்ப கியூவில் மாட்டிக்கிட்டோம். தண்ணி கூட கொஞ்சம் மேலே மலையில இருந்துச்சு. பட் கீழே சுத்தமாக ஒன்றுமே இல்லை. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த வருஷம் இல்லை, எல்லாமே மலையில தான் இருந்துச்சு. கீழே இங்கே கியூலாம் கீழே சுத்தமாக ஒன்றும் இல்லை.
கீழே கீழே வாங்க, கீழே வாங்க.
மேலே இருந்துச்சு.